வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் சுக்கிரன் வக்ரமாகிறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்ச நிலையில் வக்ரமாகிறாருங்க. இப்படி உச்ச நிலையில் ஒரு கிரகம் வக்ரமாகுதுன்னா அது நீச நிலைக்கு சமம். இப்படி சுக்கிரன் வக்ரமாகி நீச நிலையில் இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே இப்படி வக்ர நிலையில் தான் இருக்கார். 13ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சரி, இப்படி சுக்கிர பகவான் உச்சமாகி வக்ரமாகி பிறகு நீச நிலையை அடையிறதுனால உங்கள் ராசிக்கு என்னென்னலாம் பலன்களை அவர் கொடுக்க போகிறாருன்றதை பார்ப்போம். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காம சுயமாக ஏதாவது முடிவெடுத்து அதனால் அவங்க சிரமப்படக்கூடிய சூழலும் ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி குழந்தைகளுக்கு தேவையில்லாத காசு பணம் விரயமாகக்கூடிய சூழலும் ஏற்படுங்க. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. குழந்தைகளுக்குமே ஏதாவது உடல்நலக்குறைவு வந்து அதுக்காக மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. முக்கியமாக உங்களுக்குமே ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஒத்துக்காமல் அஜீரண கோளாறு, வயிறு மந்தம், இல்லைன்னா வயிற்றில் இந்த கேஸ்ட்ரிக் இஷ்யூ, இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது வியாதிகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே நீங்கள் எந்த பெரிய முடிவுகளுமே எடுக்கக்கூடாதுங்க. அது குடும்பம் சார்ந்த பெரிய முடிவுகளோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ இது சம்மந்தப்பட்ட பெரிய முடிவுகள் எதுவுமே நீங்கள் ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே எடுக்கக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் எடுத்தாலுமே அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காது, சரிங்களா? ஏன்னா 5ஆம் இடம் வந்து அதிர்ஷ்டஸ்தானம்ங்க. இப்படி இந்த அதிர்ஷ்டஸ்தானாதிபதியான சுக்கிரன் வக்ரமாகி உச்சமாகி வக்ரமாகி நீச நிலையை அடையிறதுனால அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்காதுங்க. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுமே உங்களுக்கு சாதகமாக அமையாது. அதனால் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பெரிய முடிவுகள் வேணாலுமே எடுத்துக்கலாம். சரிங்க, இப்படி குழந்தைகளால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்னு நான் சொன்னேன். அதில் குறிப்பாக பெண் குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் பெண் குழந்தைகளை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே. அது மாதிரி சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் கூட தாங்க. அவர் இப்போது நீச நிலையில் இருக்கிறதுனால அலைச்சல் வந்து கம்மியாகுங்க. இதுவரையுமே தேவையில்லாத அலைச்சல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதாவது உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழிலுக்கோ நீங்கள் வந்து அலைச்சல் ஏற்பட்டிருக்கலாம். அந்த வீண் அலைச்சல் எல்லாமே குறையுங்க. அது மாதிரி காசு பணம் தேவையில்லாமல் செலவாகிறதுமே கம்மியாகுங்க. படிப்பு செலவுக்கோ இல்லை மருத்துவ செலவுக்கோ கண்டிப்பாக காசு பணம் தேவையில்லாமல் செலவாயிருக்கும். அதாவது சேமித்து வைக்கக்கூட உங்களுக்கு கையில் காசு பணம் இல்லாமல் செலவாயிருக்குங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். காசு பணம் உங்கள் கையில் இருக்கும். தேவையில்லாத செலவுகள் எல்லாமே இனிமே ஏற்படாதுங்க. காசு பணத்தை சேர்த்து வைக்கிற திட்டங்கள் நிறைய நீங்கள் யோசிக்கிறதுக்கான சூழலும் ஏற்படும். அது மாதிரி சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே வெளிநாட்டில் இருந்து இல்லை வெளியூரில் இருந்து, அதாவது சொந்த ஊரை விட்டு வேறு இடத்துல இருந்து உத்தியோகம் பார்க்குறவங்களும் தொழில் பார்க்குறவங்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு சம்பளமும் நீங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு இந்த ஒரு மாத காலகட்டம் ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே உங்களுக்கு நடக்காதுங்க. ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் லாபமுமே ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே நல்லா கிடைக்குங்க. ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே நீங்கள் இந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். மாதிரி ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே சாப்பிட்ற சாப்பாட்டில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சாப்பாடு கண்டிப்பாக ஏதாவது சேராமல் ஏதாவது அஜீரண கோளாறு, வயிறு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பிட்ற சாப்பாட்டில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில்லையோ ஏதாவது பெண்கள் உங்கள் கூட வேலை பார்த்தாங்கனாலும் இல்லை வீட்டில் ஏதாவது பெண்கள் இருந்தாலும் அந்த பெண்கள் இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்களால் உங்களுக்கு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. அதனால பெண்கள் விஷயத்தில் ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இந்த ஊரில் இருந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே, அதாவது இந்த நீச நிலையான சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலெல்லாம் கெடுக்க மாட்டாருங்க. நல்லா தான் இருக்கும். தொழில் அமைப்பு எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்கள் ராசிநாதனும் புதனும் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்கார். அதனால தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அது சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி வந்து கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவு வருமானமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. மார்ச் 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆவாருங்க. மிதுன ராசிக்கு இந்த வருஷ சனி பெயர்ச்சி நல்லா தாங்க இருக்கும். என்ன என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போங்க.
சரிங்களா? இந்த ஒரு வீடியோவில் நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து டியூரேஷன் அதிகமாகும். அதனால நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறோம், அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். சரிங்க, எந்தெந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே என்ன பலன்கள், சுக்கிரன் நீசமாகறதுனால என்ன பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக பெண்கள் சார்ந்து தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது இந்த பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க, அப்புறம் டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பெண்கள் சார்ந்த துறையில் வேலை பார்க்குறவங்க, பெண்களுக்காக என்னென்னலாம் பொருள் உற்பத்தி செய்கிறாங்களோ அந்த தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, பெண்கள் சார்ந்த பொருளை வியாபாரம் செய்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, சீரியல் ஆர்டிஸ்ட்டு, சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ஒரு மாத காலகட்டம், அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தொழில் ரீதியாக ஏதாவது நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. மேலும் தொழிலில் லாபமும் அதிகமாக கிடைக்காதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபம் வந்து இருக்காதுங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு. ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே வந்து தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு லாபமும் இருக்குங்க. ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே தொழில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுங்க. எதிர்பார்த்த அளவும் உங்களுக்கு வந்து பணவரவு இருக்காது தொழில் பண்ணுறவங்களுக்கு. சரிங்களா? இப்படி தான் இந்த சுக்கிரன் வக்ரமாகி நீச நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள் தான் ஏப்ரல் 13ஆம் தேதி வரையுமே இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதிங்க. சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி. உங்கள் ராசிக்கு ரொம்பவுமே வேண்டப்பட்ட கிரகம். உங்கள் ராசிக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அது சுக்கிர பகவானால் தான் முடியும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ நீச நிலையில் இருக்கிறதுனால ரொம்பவுமே நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுங்க. 13ஆம் தேதிக்கு மேலே அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அதுக்கு மேலே என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ சுக்கிரன் வந்து நீச நிலையில் அவர் மட்டுமே இல்லை, கூட உங்கள் ராசிநாதன் இருக்காங்க, ராகு இருக்கார். மார்ச் 29ஆம் தேதிக்கு மேலே சனி பகவானும் அங்கே போயிடுவாருங்க. அதனால இத்தனை கிரகங்களும் கூட இருக்குது. சரிங்களா? இத்தனை கிரகங்களும் கூட இருக்கிறது. புதன் இருக்கிறது நல்லது தாங்க. ஆனால் ராகு சனி வந்து சேர்றது, சுக்கிரனோட சேர்றது சரியில்லாத ஒரு சூழல் தான். அது வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் நம்ம அடுத்த அடுத்த பதிவுகளில் நம்ம வந்து அதை பார்ப்போம். ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆகிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.